ஆத்ம அபிமானம் சுத்தமானது, தேக அபிமானம் அசுத்தமானது. நீங்கள் அறிவீர்கள், ஆத்ம அபிமானி ஆவதன் மூலம் புனிதமாக தூய்மையாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். தேக அபிமானி ஆவதால் அசுத்தமாக தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டீர்கள். யார் இந்த சிருஷ்டி சக்கரத்தை அறிவார்களோ அவர்கள் சுயதரிசன சக்கரதாரி என சொல்லப்படுவார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் சுயதரிசன சக்கரதாரி. ஞானத்தை யார் கொடுத்தார்? நிச்சயமாக அவரும் சுயதரிசன சக்கரதாரியாக இருப்பார். பாபா சொல்கிறார், குழந்தைகள் அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காக நானும் கூட பழைய ராவண ராஜ்யத்திற்கு வர வேண்டியுள்ளது. ஒவ்வொருவரையும் சொர்க்கவாசி ஆக்க வேண்டும். அநேகருக்கு நன்மை செய்ய வேண்டும். தந்தையின் கையோ அனைவருக்கும் கிடைப்பதில்லை. தந்தையின் கை உங்களுக்குத்தான் கிடைக்கின்றது. உங்களுடைய கை பிறகு மற்றவர்களுக்கு கிடைக்கின்றது. மற்றவர்களின் கை பிறகு மற்ற மற்றவர்களுக்கு கிடைக்கும். நீங்களும் கூட மாஸ்டர் படகோட்டியாக இருக்கிறீர்கள். அநேக படகோட்டிகள் உருவாகி கொண்டுள்ளனர். உங்களுடைய தொழிலே இதுதான். நாம் ஒவ்வொருவரின் படகையும் அக்கறை கொண்டு சேர்ப்பதற்கான வழி சொல்ல வேண்டும். பாபா அனைவரின் மனதையும் கொள்ளை கொள்கிறார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். ருத்ர யக்ஞம் படைக்கின்றனர் என்றால் அதிலும் கூட அதிகமாக பூஜை சிவனுக்குத்தான் செய்கின்றனர். சாலிகிராம்களுக்கு அவ்வளவு செய்வதில்லை. சிந்தனை முழுவதும் சிவன் பக்கம் உள்ளது. ஏனென்றால் சிவ பாபாவினால் தான் சாலிகிராம்கள் குழந்தைகள் அவ்வளவு புத்தி கூர்மையானவர்களாக ஆகியுள்ளனர். யாருக்காவது நீங்கள் வழி சொல்லவில்லை என்றால் ஒன்றுக்கும் உதவாத பதவிதான் கிடைக்கும். எப்போதுமே எங்காவது சொற்பொழிவு செய்வதற்காக செல்வீர்களானால் எந்த தலைப்பில் சொற்பொழிவு செய்ய வேண்டுமோ அதனை பற்றி விசார் சாகர் மந்தன் செய்து எழுத வேண்டும். பாபா விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டியதில்லை. கல்பத்திற்கு முன் என்ன சொல்லியிருந்தாரோ அதை சொல்லிவிட்டு செல்வார். அந்த பக்கம் உள்ளவர்கள் தங்களின் தர்மத்தில் உயர்ந்த பதவி பெறுவார்கள். நாம் மற்றவர்களின் தர்மத்தில் செல்வதில்லை. அவர்களோ வருவதே அரைக்கல்பத்திற்கு பின்தான். அவர் உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவான். அவருக்கு சரீரத்தின் பெயர் கிடையாது. உங்கள் அனைவருக்கும் சரீரத்தின் பெயர் வைக்கப்படுகின்றது. அவருக்கு உருவமே கிடையாது என்பதல்ல. அவருக்கு பெயரும் உள்ளது, உருவமும் நிச்சயமாக உள்ளது. குருமார்கள் கடைசியில் புரிந்து கொள்வார்கள். இப்பொழுது அவர்களுடைய ராஜ்யம். உங்கள் நினைவு சின்னம் தில்வாடா. பாருங்கள், எவ்வளவு நன்றாக உள்ளது. நிச்சயமாக சங்கம யுகத்தில் உள்ளத்தை கொள்ளை கொண்டிருப்பார். ஆதி தேவர் மற்றும் தேவி குழந்தைகள் அமர்ந்துள்ளனர். இதுதான் உண்மையான நினைவு சின்னம். லட்சுமி நாராயணனின் கோவிலுக்கு செல்வீர்களானால் நீங்கள் சொல்வீர்கள், இதுபோல் நாங்கள் ஆகிக் கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவும் இங்கேதான் இருக்கிறார். அநேகர் சொல்கின்றனர், கிறிஸ்து ஏழை ரூபத்தில் உள்ளார் என்று. தமோபிரதான் என்றால் யாசிப்பவர் ஆகிறார் இல்லையா? புனர் ஜென்மமோ நிச்சயமாக எடுப்பார் இல்லையா? கங்கை தண்ணீரும் உலகமும் ஒரே மாதிரி தான் உள்ளது. தண்ணீரில் எத்தனை உயிர்கள் வாழ்கின்றன? பெரிய பெரிய கடல்களில் இருந்தும் எவ்வளவு உணவு கிடைக்கின்றது? அப்போது ஒரு கிராமம் போல ஆகிறது இல்லையா? கிராம